தொலைத்ததை தேடு. உயிரின் நிலைப்பாடே தேடுதல். உன்னில் நீ தொலைத்ததைத் தேடு. வாழும் காலம் தேடுதலில் தொலையுமே. வானம் முட்ட ஆசை அலையில் எதைத் தொலைத்து எதைத் தேடுகிறாய்? எதுவும் கண்டாலும் கை நழுவுமே. நழுவாம உண்மையுடன் தேட வசப்படுமே. நம்பி தீர்மானித்து கணித்து தேடு. முட்டாள் நேரம் வீண் என்னும் உலகம். முயற்சியை தொடர தொலைத்தது கைப்படுமே. காலம் கண் போன்றது, கண் உடையது. கணிக்கும் நம் மன உறுதியை. நம்பிக்கை, உழைப்பு, பேராவல் நன்றாக கணித்து மகிழ்வு கைகூடுமே. தேடுவது ஆரோக்கியமோ உறவோ பணமோ? தேர்ந்து ஆராய்ந்து குற்றம் களைந்திடு. களைகள் களைய தொலைத்தது கண்படுமே. கண்ணில் பட்டது உழைக்க நிலையாகுமே. தொலைத்தது ஏதாயினும் காரணம் நீயே. தொலைத்தது மறையாது ஒதுங்கியதாகுமே. உன்னால் முடியும் என நம்பி தேடிடு. உன் மனம் நிறைய கையில் நிலைப்படுமே.